யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மேற்கொள்ளப்படும் அகழ்வு பணிகளின் இரண்டாம் நாளில் மூன்றடி ஆழத்தில் முழுமையான எண்பு தொகுதியொன்றும் மண்டையோடும் கையொன்றும் மீட்கப்பட்டுள்ளன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இவை அனைத்தும் அகழ்வு செய்யப்படும் பகுதியின் வெவ்வேறு இடங்களிலிருந்து மீட்கப்பட்டதால் அந்த இடம் மனித புதைக்குழியாக இருக்கலாம் என்ற அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த மனித எச்சங்கள் அந்த பகுதி ஒரு மனித புதைக்குழியா என பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளன. அந்த மனித எச்சங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டுகளில் செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட தமிழர்களுடையதாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் கடந்த வியாழக்கிழமை அகழ்வு பணிகள் ஆரம்பமான நிலையில் நேற்று முன்தினம் இரண்டாம் நாள் அகழ்வின் போதே இந்த மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவாவின் தலைமையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.